சித்ரகுப்தனுக்கு பாவ புண்ணிய கணக்கெழுதும் பணி கிடைத்த கதை தெரியுமா? சித்திரகுப்தர் யமதர்மராஜாவின் கணக்கராக உள்ளவர். இவர் உலக உயிர்களின் பாவ புண்ணியங்களை எழுதி வைக்கக்கூடியவர். இவர் எழுதும் கணக்கின் அடிப்படையிலேயே ஒருவருக்கு ஸ்வர்க்கத்தில் இடம் தர வேண்டுமா இல்லை நரகத்தில் இடம் தர வேண்டுமா என முடிவு செய்யப்படும். இதனால் தாங்கள் செய்யும் பாவங்களின் எண்ணிக்கை குறைந்து புண்ணியம் அதிகம் சேர வேண்டும் என்பதற்காக புண்ணியங்கள் அதிகம் செய்யும் எண்ணத்தை வழங்க வேண்டும் என இவரிடம் வேண்ட வேண்டும். சித்திரா பௌர்ணமி தினத்தில் சித்திரகுப்தர் அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் இந்த நாளில் அரிசி மாவில் இவரது உருவத்தை வரைந்து சித்திர அன்னங்கள் எனப்படும் பலவிதமான கலவை சாதங்களை நைவேத்தியமாக படைத்து மாலை வேளையில் வழிபாடு செய்ய வேண்டும். சித்திரகுப்த வழிபாட்டுடன் சந்திர பகவான் வழிபாடு மற்றும் சந்திர தரிசனம் செய்யும் வழக்கம் உள்ளது. சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்பது போன்ற பல பழமொழிகளை நாம் தவறாக புரிந்து கொண்டும் பொருளை திரித்தும் சொல்லிக்கொண்டு இருக்கிறோம். அதுபோல் அர்த்தம் தெரியாமல் நாம் பயன்படுத்தும் பழமொழிகளில் ஒன்றுதான் தனக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மமும் என்ற பழமொழி. இது தானம் செய்வதை அடிப்படையாக கொண்ட பழமொழிதான். ஆனால் தன்னுடைய தேவைக்கு வேண்டிய அளவிற்கு பொருளை வைத்துக்கொண்டு மீதமிருப்பதை தானம் செய்ய வேண்டும் என்பதுதான் நாம் புரிந்து கொண்ட அர்த்தம். ஆனால் இதன் உண்மையான பொருள் தன்னுடைய தகுதிக்கும் மிஞ்சி தான தர்மம் செய்ய வேண்டும் என்பது ஆகும். இதற்கு சித்திரகுப்தரின் கதையை, அவருக்கு பாவ புண்ணிய கணக்கு எழுதும் வேலை கிடைத்ததற்கான கதையை உதாரணமாக சொல்வார்கள். சித்திரகுப்தர். சித்திரகுப்தன் செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் வரும் சுக்கிரஹோரையில் மகாலட்சுமியை பக்தி ஸ்ரத்தையோடு பூஜை செய்து வழிபட்டு வந்தார். இந்த பூஜையின் பலனாக அவருக்கு மலையளவிற்கு பொன்னும் பொருளும் நவரத்தினங்களும் என மலையளவிற்கு செல்வத்தை பெற்றார். அள்ள அள்ள குறையாமல் லக்ஷ்மி கடாட்சத்தால் கிடைத்த செல்வத்தை தனக்கென ஒரு கடுகு அளவிற்கு கூட பயன்படுத்திக் கொள்ளாமல் அனைத்தையும் தான தர்மம் செய்தார். பூலோகத்தில் உள்ள பல கோடி கோவில்களிலும் தான தர்மமாக வாரி வழங்கினார். இதன் பலனாக வானமளவிற்கு புண்ணியத்தை பெற்றார். புண்ணிய பலன்களை அதிகம் பெற்றதால் ஆணவம் கொண்ட சித்திரகுப்தன் தான தர்மத்தை தன்னை மிஞ்சியவர் யாருமில்லை என்ற அகம்பாவம் ஏற்பட்டது. இந்த ஆணவத்தால் பிறரை இழிவாக நினைக்கும் குணமும் சித்திரகுப்தனுக்கு வந்தது. அவருக்கு பாடம் கற்றுக் கொடுக்க எண்ணிய மகாவிஷ்ணு சித்திரகுப்தரை பிரம்மாவிடம் ஒப்படைத்து பூலோகத்தில் உள்ள கோவிலுக்கு தான தர்மம் வாரி வழங்கியதால் பிரபஞ்சத்திலேயே அதிக புண்ணிய சக்தியை சித்திரகுப்தன் பெற்றுள்ளார் என வரமும் தந்தார். திருமால் கொடுத்த வரம்.
திருமால் தனக்கு கொடுத்த வரத்தால் மகிழ்ந்த சித்திரகுப்தன் மகிழ்ச்சியுடன் தனது பணியை துவங்கினார். முதல் வேலையாக சித்திரகுப்தனுக்கு கொடுக்கப்பட்டது ஒரு பிச்சைக்காரனின் தான தர்ம கணக்கை எழுதும் வேலை. திருவண்ணாமலை கோவில் முன்பு ஒரு பிச்சைக்காரன் நின்று கொண்டிருந்தான். அவருக்கு அருகே கை கால்கள் இல்லாதவருக்கு பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார். முதல் பிச்சைக்காரன் தனது தட்டிலிருந்த 10 பைசாவை கை கால்கள் இல்லாதவரின் தட்டில் போட்டான். அதற்கு அவர், 10 பைசாவை வைத்து என்ன செய்வது? கஞ்சி வாங்க வேண்டுமென்றால் கூட 25 காசுகள் தேவை என்றார். அவர் மீது பரிதாபம் கொண்ட அந்த முதல் பிச்சைக்காரன் பக்கத்தில் இருந்தவரிடம் 15 பைசா கடன் வாங்கிக் கொடுத்தார். பாவ புண்ணிய கணக்கு. இந்த பாவ புண்ணிய கணக்கை எழுத துவங்கினார் சித்திரகுப்தர். முதல் பிச்சைக்காரரின் கணக்கில் தானம் 10 பைசா, கடன் 15 பைசா என எழுதினார். இதுவும் மறைந்து போன. இதைக் கண்டு திகைத்து போன சித்திரகுப்தர் தானம் 25 பைசா, கடன் 15 பைசா என எழுதினார். இதுவும் மறைந்து போன. தான் கணக்கை சரியாக எழுதவில்லையே என கலக்கமடைந்த சித்திரகுப்தர் பிரம்மாவிடம் சென்று வழி கேட்டார். பிரம்மாவே இதற்கு தனக்கும் வழி தெரியவில்லை என கூறி மகாவிஷ்ணுவை அழைத்துச் சென்றார். திருமாலிடம் சரணடைந்த சித்திரகுப்தன், நீங்கள்தான் என்னை காப்பாற்ற வேண்டும் என கேட்டார். இதைக் கேட்ட பெருமாள், அந்த பிச்சைக்காரனிடம் இருந்த தொகை எவ்வளவு என கேட்டார். 10 பைசா என்றார் சித்திரகுப்தர். எவ்வளவு தானம் செய்தான் என கேட்டார். 25 பைசா என்றார் சித்திரகுப்தர். யார் தான தர்மத்தில் சிறந்தவர்? இப்போது பதிலளித்த பெருமாள், நீ அளவில்லாமல் பொருளை தானம் செய்ததால் இந்த பதவியை பெற்றாய். லக்ஷ்மி கடாட்சத்தால் கிடைத்த பொருட்கள் அனைத்தையும் தானம் செய்தாய். அதாவது உன்னிடம் இருந்ததை தானம் செய்தாய். ஆனால் அந்த பிச்சைக்காரனோ தன்னிடம் இருந்ததை விடவும் அதிகமாக தானம் செய்தான். அதாவது அவனுடைய தகுதியையும் தாண்டி தானம் செய்தான். அதுவும் திருவண்ணாமலை கோவில் வாசலில். அப்படியானால் உன்னை விட அவன்தானே உயர்ந்தவன். எதையும் எதிர்பாராமல் உதவ வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் தானம் செய்ததால் அவன் ஆன்மீகத்தில் உயர்நிலையை அடைந்துவிட்டான். அப்படிப்பட்டவனுடைய பாவ புண்ணிய கணக்கை எழுதும் தகுதி உனக்கு இல்லை. அதனால்தான் நீ எழுதிய அனைத்தும் மறைந்து போன. யார் ஒருவன் தனது தகுதிக்கு மிஞ்சி தான தர்மங்கள் செய்கிறானோ அவனுடைய கர்ம பலன்களை நானே ஏற்றுக்கொள்கிறேன் என்றார். தனது தவறை உணர்ந்த சித்திரகுப்தன் திருமாலின் பாதம் பணிந்து மன்னிப்பு கேட்டார்.